அப்போ உளவுத்துறையில் வேலை பார்க்குறவங்க, இந்த சிஐடி பொசிஷனில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் ஒரு பெரிய வரலாறு படைக்க போகிறீங்க, ஒரு பெரிய சாதனை படைக்க போகிறீங்க, பெரிய கண்டுபிடிப்பு கண்டுபிடிக்க போகிறீங்க, புதிய புதிய கண்டுபிடிப்பெல்லாம் பிடிக்கும். இந்த இளைஞர் மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, மாணவர்கள் என்ன பண்ணுவாங்க, இந்த ஸ்கூல்லே தன்னுடைய திறமையை கொண்டு சிறு சிறு கண்டுபிடிப்பெல்லாம் கண்டுபிடிச்சி இந்த மாநில அரசுகளை விருது வாங்குவாங்க. அதை வந்து மாநில அரசு வந்து அங்கீகாரம் செய்வாங்க. அந்த மாதிரி சூழல் வந்து இப்போ தனுசு ராசி நேயர்களுக்கு நடக்கும். அப்போ தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு சொத்தை விற்றுட்டு இன்னொரு சொத்து வாங்குறத, அப்போ ஏற்கனவே இருக்கிற இன்னொருத்தருடைய பினாமி சொத்துக்கள் நம்ம பேரில் வர்றத, வேறு யாராவது ஒருத்தருடைய பணம் நம்மளுக்கு வர்றது, இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும். ஆமாம், பணத்துக்கு குறை இருக்காதுங்க, அதிர்ஷ்டத்துக்கு குறை இருக்காதுங்க. அப்போ நல்ல உங்களுடைய அறிவு தன்மை வந்து நிறைய வாய்ப்புகள் எல்லாமே வருங்க. உடல் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆமாம், வயிறு சார்ந்த ரோகம் வரும், இதயம் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்க, மனம் சார்ந்த பிரச்சனை.